ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கற்றுக்க ஆயிரம் விஷயம் இருக்கலாம். ஆனால் அதை கற்றுக்கிற நிலமையில ஃபஸ்ட்டு நம்ம இருக்கணும். அப்படி இல்லைன்னா வாழ்க்கை நமக்கு நிறைய விஷயத்த கற்றுக் கொடுத்துட்டு போயிடும். தினம் ஒரு குட்டி கதையில் இன்று நம்ம கேட்க போகிற கதை எவரையும் குறைவாக எடை போடக்கூடாது என்ற கருத்தை வலியுறுத்தும் கதை தான். வாங்க கதைக்குள்ள நேராக போகலாம். ஒரு விமானத்தில் தன் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்க சிறுமி கிட்ட தன்னுடைய அறிவு கூர்மையை காட்ட விரும்பிய ஒரு தத்துவ மேதை அந்த சிறுமியிடம் கேட்குறாரு, உன்னிடம் சில கேள்வி நான் கேட்கலாமா அப்படின்னு கேட்குறார். படித்து கொண்டிருந்த புத்தகத்தை மூடி வச்சுட்டு எந்த மாதிரி கேள்வி கேளுங்களேன் அப்படின்னு சொல்றா சிறுமி. கடவுள் பற்றியது. ஆனால் கடவுள், நரகம், சொர்க்கம், புண்ணியம், பாவம் என எதுவும் கிடையாது. உடலோடு இருக்கும் வரை உயிர், இறந்த பிறகு என்ன தெரியுமா அப்படின்னு கேட்கிறார். அந்த சிறுமி யோசிச்சுட்டு, நானும் சில கேள்வி கேட்கட்டுமா உங்களை அப்படின்னு கேட்கிறா. ஓ எஸ், தாராளமா கேளே அப்படின்னு சொல்றாரு அவரு. ஒரே மாதிரி புல்லதான் சாப்பிடுது பசு, மான், குதிரை உணவாக எடுத்துக்குது. ஆனா அதுல இருந்து வெளிவரும் கழிவு மட்டும் ஏன் சார் விதவிதமா இருக்கு, அதான் ஷிட்டு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்கிறா. பசுவிற்கு சாணமாகவும் மானுக்கு சிறு உருண்டையாகவும் குதிரைக்கு கட்டியாகவும் வெளிவருகிறது, ஏன் அப்படி என்று கேட்டார் தத்துவவாதி. இது போன்ற கேள்வியை எதிர்பார்க்கவில்லை, திகைத்து விட்டார். தெரியவில்லையே என்று கூறினார். கடவுளின் படைப்பில் நிகழும் மிக சாதாரணமான விஷயமான உணவு கழிவு பற்றிய ஞானமே நம்மிடம் இல்லாத போது பின் ஏன் நீங்கள் கடவுள், சொர்க்கம், நரகம் பற்றியும் இறப்புக்கு பின் என்ன என்பது பற்றியும் பேசுகிறீர்கள்? சிறுமியின் புத்திசாலித்தனமான இந்த கேள்வியால் தத்துவ மேதைக்கு தலை தொங்கி போய்விட்டது, வாய் அடைந்து போய்விட்டது. நம்மில் பலரும் இது போலதான் எனக்கு எல்லாம் தெரியும் என அகங்காரத்தோடு மற்றவர்களை மட்டம் தட்டுவார்கள். நிறைக்குடம் ததும்பாது, குறைக்குடம் கூத்தாடும் என முன்னோர்கள் சொல்லியது இதையே. எவரையும் குறைவாக எடை போடக்கூடாது, தலைகணமும் கூடாது. கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு. நமது எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. அவற்றை பூக்களைப் போல தூவினால் அது நமக்கு மாலையாக கிடைக்கும். கற்களைப் போல எரிந்தால் அது நமக்கு காயங்களாக கிடைக்கும். நம் எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் சொல்களும் செயல்களும் நம்மை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்யுமெனில் இறைவனை நாம் தேட வேண்டியதில்லை. இறைவனை நம்மை தேடி வருவார். ஆணவம் நிமிர்ந்து நின்று அடி வாங்கும், ஞானம் பணிந்து நின்று வெற்றி பெறும். கீழ்ப்படிய கற்றுக்கொள். கட்டளையிடும் பதவி தானாக உன்னை தேடி வரும். இங்கு உன்னோடு யாரும் உயர்ந்தவர் இல்லை, உன்னோடு யாரும் தாழ்ந்தவரும் இல்லை. என்றும் உங்கள் எண்ணத்தில் அன்பு, கருணை, பணிவு இருக்கட்டும். நல்லதையே நினையுங்கள், நல்லதே நடக்கட்டும். கலைந்திடும் மேகமாய் கவலைகள் களையட்டும். நிலைத்திருக்கும் கதிரவனாய் சந்தோஷம் பிரகாசிக்கட்டும்.
காயப்படுத்த பலர் இருந்தாலும் குணப்படுத்த சிலர் இருப்பதால் தான் வாழ்க்கையில் நம்மால் அடுத்த கட்டத்திற்கு நகர முடிகிறது. எதுவும் நிரந்தரமில்லை அன்பை தவிர. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.